أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكروا نعمة الله عليكم. صدق الله العليم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: أتحدث بنعمة الله شكر وتركها كفر. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான மோமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நாம் நம்மை அறிந்தோ அறியாமலோ செய்த குற்றங்களை, குறைகளை, பெரும் பாவங்களை அல்லாஹு மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை வல்ல ரஹ்மான் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இன்று வரையிலும் இதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி சந்தாக்களை வழங்கி நிதி உதவி செய்து நன்கு நன்கொடைகளை தந்து உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் வாழும் இந்த இந்திய தேசத்தில் இஸ்லாமியர்களும் பிற சமயத்தவர்களும் சகோதரத்துவத்தோடும் சமய நல்லிணக்கத்தோடும் கண்ணியத்தோடும் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, மாதங்களில் கண்ணியமான மாதம் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பகுதியை அடைந்து யௌமுன் நஹர் குர்பானியுடைய நாளையும் நாம் அடைந்து அந்த நாளில் அல்லாஹிற்கு பிடித்தமான அவன் விரும்பக்கூடிய குர்பானியையும் கொடுத்து அதை நினைத்து பார்க்கக்கூடிய தினங்களில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் மனித சமூகத்திற்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிமுறை, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நிஅமத்தை ஒன்றை செய்கிறான் என்று சொன்னால் அந்த மனித நிஅமத்தை அடியார்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் சொல்கிறது, நமக்கு அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்தான். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து தினங்களில் நல் அமல்கள் செய்வதற்கும் குர்பானி கொடுப்பதற்கும் அல்லாஹ் வாய்ப்பை வழிகளை எல்லாம் திறந்து கொடுத்தான். அதை நாம் எண்ணி பார்ப்பது நம்முடைய கடமை. அல்லாஹ் எவ்வளவு பெரிய நிஅமத்தை மனித சமூகத்திற்கு தருகிறான், இந்த மனிதர்கள் மீது எவ்வளவு இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபிமொழியை சொல்கிறார்கள். மா அன்அமல்லாஹு அலா அப்தின் நிஅமத்தன் ஃபஅலிம அன்னஹா மின் இன்தில்லாஹ் இல்லா கதபல்லாஹு லஹு ஷுக்ரா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு அடியாருக்கு தன் புறத்திலிருந்து நிஅமத்தை கொடுத்தான். இந்த அடியான் நிஅமத்தை பெற்றுக்கொண்ட இந்த மனிதன் இது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்துதான் தனக்கு கிடைக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கான நன்மையை அல்லாஹ் எழுதி விடுகிறான் என்கிறார்கள் முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்து தினங்கள் கிடைத்தது என்றால் இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது என்று நாம் எண்ண வேண்டும். குர்பானியுடைய நாளில் அவனுக்காக குர்பானி கொடுப்பதற்கான வழியை அல்லாஹ் திறந்து கொடுத்தான் என்றால் இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த நிஅமத் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால், இப்படி நாம் உணர்ந்து கொள்வது, புரிந்து கொள்வது இதுவே நமக்கு நன்மையை பெற்றுத் தரும் என்கிறார்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்வுடைய அந்த தன்மையை பாருங்கள். அடுத்து சொல்கிறார்கள், ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்தான். அதனப அபுதுன் தன்பன் ஃபனதம அலைஹி இல்லா கதபல்லாஹு லஹு மக்ஃபிரத்தன். ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்தான். செய்த பாவத்திற்காக வேண்டி தௌபா செய்யவில்லை. அதற்கு முன்னதாக அந்த பாவத்தை நினைத்து வருத்தப்படுகிறார். ஃபனதம அலைஹி, தான் செய்த அந்த பாவத்தை குறித்து அந்த மனிதன் கவலை கொள்கிறான் என்றால் அந்த உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கத்தபல்லாஹு லஹு மக்ஃபிரா, அந்த மனிதனுக்காக மன்னிப்பை அல்லாஹ் எழுதி விடுகிறான். இந்த அடியார்கள் மீது, மனித சமூகத்தின் மீது இறைவன் எவ்வளவு தூரம் கிருபை உள்ளவன் என்பதை நாம் விளங்க வேண்டும். அவன் தருவது எல்லாம் பாக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். உணர்ந்து கொண்டாலே நன்மை நமக்கு கிடைக்கிறது. ஷைத்தானுடைய தூண்டுதலினால் ஏதேனும் பாவங்கள் செய்துவிட்டால், பாவத்தை செய்துவிட்டோமே என்ற கவலை நமக்கான மன்னிப்பை ரப்புல் ஆலமீனிடமிருந்து பெற்றுத் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கபல ஐ யஸ்தக்ஃபிரஹு, பாவத்திற்காக அவன் மன்னிப்பு தேடுவதற்கு முன்னதாகவே அல்லாஹ் மன்னிப்பை கொடுத்து விடுகிறான். இந்த உள்ளத்தில் கவலை வந்ததல்லவா, பாவத்தை செய்துவிட்டேனே என்று எண்ணினாரே, அதற்காகவே அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, வமஷ்தரா அப்துன் சோபன் பிதீனாரன் அவ் நிஸ்ஃப தீனாரன் ஃபஹமிதல்லாஹ் ஹீன யல்பசுஹு இல்லா லம் யப்லுக ருக்பத்தஹு ஹத்தா யக்ஃபிரல்லாஹு லஹு. ஒரு அடியான் ஒரு ஆடையை ஒரு தீனார் அல்லது அரை தீனாருக்கு வாங்குகிறார். வாங்கி அந்த ஆடையை அணியக்கூடிய நேரத்தில் ஃபஹமிதல்லாஹ் ஹீன யல்பசுஹு, அந்த ஆடையை அணிகின்ற பொழுது அல்லாஹ்வை புகழ்கிறார். ஏன்னா ஆடை என்பது நம்முடைய மானத்தை மறைக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழில் ஒன்றை சொல்வார்கள், ஆள் பாதி ஆடை பாதி. ஆள் பாதி ஆடை பாதி. ஒரு மனிதன் எந்த தோற்றத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், அவருடைய தோற்றத்தை கம்பீரமாகவும் அழகாகவும் காட்டுவது அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை. அவனை மற்றவர்களுக்கு மத்தியில் உயர்வாக, ஒரு கண்ணியத்திற்குரியவனாக அடையாளப்படுத்துவது அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை. அது ஆடை என்பது பாக்கியமானது. இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தானே என்கின்ற எண்ணத்தில் ஒரு ஆடையை, புத்தாடையை அணிகின்ற பொழுது, புத்தாடை மட்டுமல்ல, எந்த நேரத்தில் எந்த ஆடைகளை நாம் அணிந்தாலும் அந்த நேரத்தில் அல்லாஹுவை நினைத்து பார்க்க வேண்டும். ஃபஹமிதல்லாஹ் ஹீன யல்பசுஹு, அணியக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை அவர் புகழ்ந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அந்த ஆடை அணிந்த ஆடை அவருடைய முழங்காலை அடைவதற்கு முன்னதாக, அணியக்கூடிய ஆடை முழங்காலை அணிவதற்கு அடைவதற்கு முன்னதாக யக்ஃபிரல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனுடைய கிருபையினுடைய விசாலம், அவனுடைய கிருபையினுடைய விசாலம், அவன் நமக்கு தரக்கூடிய பாக்கியங்கள், இவைகளெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். குறைபடுத்தி பேசுகிறோம். அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்தான் என்று நாம் கேட்கிறோம். என்ன கொடுக்கவில்லை என்று கேள்வி கேட்டால் சில விஷயங்களை நாம் சொல்ல முடியும். எவையெல்லாம் கொடுத்திருக்கிறான் என்று பட்டியலிட்டால் நம்மால் எண்ணவே முடியாது. சொல்றாங்க இல்லையா, எனக்கு அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறான் என்ன கொடுக்கல அப்படின்னு கேட்டோம்னா சில நிலைகளை சொல்லுவாங்க. பொருளாதாரத்துல அல்லாஹ் குறைவா கொடுத்திருக்கிறான், வீடு வாடகை வீடு, குடும்பத்துல கஷ்டம் இருக்குது. இதைத்தான் சில விரல் விட்டு எண்ணக்கூடிய வார்த்தைகளை வரிகளை சொல்ல முடியும். ஆனால் இறைவன் இதுவரையிலும் உனக்கு என்ன கொடுத்தான் என்பதை நாம் சொல்வதாக இருந்தால் நம்மால் ஒருபோதும் சொல்ல முடியாது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், வீதியில் ஒரு மனிதர் படுத்திருக்கிறார். அந்த மனிதருக்கு இரண்டு கை கை இரண்டு கால்களும் இல்லை, கண் பார்வை தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு மனிதர் படுத்திருக்கிறார். அவரை பார்க்கக்கூடிய சிலர்கள் பேசிக் கொள்கிறார்கள், அல்லாஹு அல்லாஹு இந்த மனிதனுக்கு என்ன பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான், என்ன நியமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இரண்டு கைகள் இழந்திருக்கிறார், இரண்டு கால்களை இழந்திருக்கிறார், கண் பார்வை தெரியவில்லை. இந்த மனிதனுக்கு அல்லாஹ் என்ன நியமத்தை கொடுத்திருக்கிறான் என்று பேசிக்கொண்ட பொழுது அமீருல் முஃமினீன் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள் ஒரு கேள்வி, அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் பாக்கியத்தை கொடுக்கவில்லையா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், அவர் குடிக்கக்கூடிய குடிவானத்தினுடைய கழிவை அல்லாஹ் வெளியாக்குகிறான். அவருடைய உடலில் இருந்து கால்கள் இல்லை, கரங்கள் இல்லை, கண்ணில் பார்வை இல்லை என்றாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அடியார் உண்ணக்கூடிய உணவினுடைய கழிவை அல்லாஹ் வெளியேற்றுகிறானே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா என்று கேட்டார்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. எண்ணி பாருங்க, ஒரு நேரத்தினுடைய சிறுநீரகம் அல்லாஹ் எல்லோருக்கும் ஆரோக்கியத்தை நிறைவாக தருவானாக. ஒரு நாள் பொழுதல்ல, ஒரு மணி நேரம் சிறுநீரினுடைய வெளியாகக்கூடிய அந்த செயல் துண்டிக்கப்பட்டது, அந்த உறுப்பு செயலிழந்து விட்டது, அல்லது ஏதோ ஒரு வலியின் காரணத்தினால் சிறுநீர் வெளிவர மறுக்கிறது என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு பெரிய வேதனை! எதை கொடுத்து அதை நாம் சரி செய்வது? எவ்வளவு செல்வத்தை நாம் கொட்டுவது? அல்லாஹ் பெரிய பாக்கியத்தை நம்முடைய உடல்களிலே வைத்திருக்கிறார். உமர் இப்னுல் கத்தாப் அதனால் தான் சொன்னார்கள், அவர் உண்ணக்கூடிய உணவினுடைய கழிவை அல்லாஹ் வழியாக்குகிறானே, இது பெரும் பாக்கியம் அல்லவா என்று கேட்டார்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்ப அல்லாஹ் நம்மின் மீது செய்த பாக்கியங்களை நாம நினைத்து பார்க்க வேண்டும். நாட்கள் வந்தது, பெருநாள் வந்தது, எத்தனை ஆடுகள் அறுத்தேன், எத்தனை பங்கை நான் கொடுத்தேன், இவர்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்தேன் என்பதாக நம்மை நாம் பெருமைப்படுத்தி எண்ணிக்கொண்டு கடந்து போவதல்ல நாட்கள். அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், அவன் கொடுத்தான், நான் கொடுத்தேன். கொடுப்பதற்கான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் கொடுத்தான், நான் கொடுத்தேன் என்கின்ற உணர்வு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அளிக்கக்கூடிய பாக்கியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை நினைத்து பார்ப்பது என்பதும் இருக்க வேண்டும். நினைச்சு பார்க்கணும். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறான், வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். அல்லாஹ் உங்கள் மீது செய்த நிஅமத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள், நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம் நினைத்து பார்க்கின்றோமா? எதை தந்திருக்கிறான் என்று எண்ணி பார்க்கிறோம், கணக்கிடுகிறோம். எவைகளையெல்லாம் நமக்கு தரவில்லையே என்று வருத்தத்தை வெளிப்படுத்துகிறோம். இவைகளையெல்லாம் எனக்கு கொடுத்திருக்கிறானே என்று நாம் எண்ணி பார்த்ததுண்டா? குர்ஆன் சொல்கிறது, எண்ணி பாருங்கள். வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களை, நிஅமத்துக்களை நீங்கள் எண்ணி பாருங்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறை எண்ணி பார்த்தார்கள் அவர்கள் வாழ்க்கையில். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் திண்ணை தோழர், ஏழ்மையில் வறுமையில் துவண்டவர்கள், பசி, கடுமையான தாகம், இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் கடந்து வந்த அபூ ஹுரைரா ஒரு கட்டத்தில் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் தக்பீருடைய சத்தத்தை மிக அழுத்தமாக சத்தமாக சொல்வார்கள்.
போற ஆட்கள் எல்லாம் விசாரிச்சாங்க, என்ன இவ்வளவு தூரம் சத்தம்? ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்தாங்க. தக்பீரை சத்தமா சொல்றீங்களே, என்ன விஷயம்? என் ரப்பை நான் நினைத்து பார்க்கிறேன், என் ரப்பை நான் நினைத்து பார்க்கிறேன். நினைத்து பார்ப்பதற்கான அளவிற்கு அல்லாஹ் எதை கொடுத்தான் உங்களுக்கு? எதற்காக வேண்டி இவ்வளவு சத்தமான தக்பீர்? அந்த மனிதர் கேட்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கஸ்வான் கஸ்வான் என்கின்ற நபருடைய மகள் பசரா என்ற பெண்ணிடத்தில் நான் பணியாளனாக வேலை செய்தேன். கடந்த காலத்தை நினைத்து பார்ப்பது நல்ல மோமின்களுடைய பண்பு. எப்படி இருந்தும் அல்லாஹ் இன்றைக்கு நம்மை எப்படி வைத்திருக்கிறான் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சிலர்கள் சொல்வார்கள், ஒரு சிறிய உணவை, ருசிகரமான உணவை உண்கின்ற நேரத்தில் பழைய நிலையை எண்ணி பார்த்து பகிர்ந்து கொள்வார்கள். உணவில்லாத காலம், உணவில்லாத காலம், பழையதை நாங்கள் உண்பதற்கு கூட ஆசைப்பட்ட காலம் என்று பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலைகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு நல்ல மோமியினுடைய பண்பு, அல்லாஹ் எப்படி இருந்தவர்களை நம்மை எப்படி ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அபூ ஹுரைரா சொல்றாங்க, கஸ்வானுடைய மகள் பசராவிடத்தில் நான் பணியாளனாக, கூலியாளாக வேலை செய்தேன். அவர்களுக்கு பணிவிடை செய்தேன். அவர்களை வாகனத்தில் ஏற்றி கொண்டு அவர்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு அழைத்து கொண்டு சென்று சென்ற இடத்திலும் அவர்களுக்கான பணிவிடையை நான் செய்து கொடுப்பேன். ஆனால் என் ரப்பு எப்படிப்பட்டவன் தெரியுமா? அந்த பெண்ணையே எனக்கு அல்லாஹ் மனைவியாக ஆக்கி கொடுத்தான். யாருக்கு நான் கூலியாளாக வேலை பார்த்தேனோ அந்த பெண்ணையே எனக்கு மனைவியாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்தான். அது மட்டுமல்ல, ஒரு கூலியாளாக வேலை செய்த இந்த அபூ ஹுரைராவை உமர் இப்னுல் ஹத்தாப் அவர்களுடைய இந்த ஆட்சி காலத்தில் எகிப்தினுடைய கவர்னராகவே அல்லாஹ் என்னை ஆக்கி வைத்தான். அதனால் என் ரப்பு எனக்கு கொடுத்த பாக்கியங்களை நான் எண்ணி பார்க்கிறேன், என் ரப்பை நான் புகழ்கிறேன், அவரை நான் திக்ரு செய்கிறேன் என்றார்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அருமையானவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பாக்கியங்களை, எண்ணிலடங்காத பாக்கியங்களை நிமிடத்திற்கு நிமிடம் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கிறார். குடிப்பதற்கான தண்ணீர் சரியாக உள்ளே நுழையவில்லை என்றால் நம்முடைய தாகத்தை யார் தீர்ப்பது? உண்ணுவதற்கான உணவு தொண்டை குழியை கடக்கவில்லை என்று சொன்னால் நம் உடலில் ஏற்படக்கூடிய, வயிற்றில் ஏற்படக்கூடிய பசியை யார் போக்குவது?
நாம் விழிகள் இமைகள் திறந்த போது கண்ணில் இருந்து முன்னால் இருக்கக்கூடிய காட்சிகள் தென்படவில்லை, தெரியவில்லை, இருளாக தெரிகிறது, பார்வை இழந்து விட்டோம் என்று சொன்னால் இங்கு இருப்பதை நடப்பதை யார் நமக்கு காட்சிகளாக காட்டுவது? சிந்தித்து பார்க்க வேண்டும். நிமிடத்திற்கு நிமிடம் அல்லாஹ் எண்ணில் அடங்காத பாக்கியங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். சஹாபாக்கள் எண்ணி பார்த்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எண்ணி பார்த்தார்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். மனைவிமார்களிலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து பேசுவார்கள். சில நேரங்களில் அவர்களை குறித்து பேசுகின்ற பொழுது எம்பிரானுடைய முகத்தில் இருந்து கண்ணீர் வடியும். மிகவும் பிரியத்திற்குரிய ஒரு மனைவி. ஆயிஷா அம்மாவோட பேசும்போது அவங்க சொன்னாங்க, அவர்கள் வயதானவர்கள், என்னென்ன நிலைகளெல்லாம் அவர்களிடத்தில் இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி மா அபதலனி அல்லாஹு கைரம் மின்ஹா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஹதீஜாவை விட சிறந்த பெண்ணை அல்லாஹ் எனக்கு பகரமாக்கல். இத்தனை மனைவிமார்கள் இருக்கிறது, ஹதீஜாவைக்கு பகரமாக ஒரு பெண்ணை அல்லாஹ் எனக்கு பகரமாக்கவில்லை. சத்தியமிட்டு சொன்னார்கள். ஹதீஜாவுடைய தன்மையும் சொல்கிறார்கள். எல்லோரும் மக்களெல்லாம் என்னை நிராகரித்த பொழுது ஹதீஜா என்னை கொண்டு ரசூலாக ஈமான் கொண்டார்கள். எல்லோரும் என்னை ஒதுக்கிய நேரத்தில், பொய்யன் என்று சொல்லிய நேரத்தில் ஹதீஜா என்னை உண்மைப்படுத்தினார்கள். ஹதீஜாவை கொண்டு அல்லாஹ் ரிசுக்கை எனக்கு விஸ்தீரணமாக கொடுத்தான். இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய செல்வத்தை முழுவதுமாக செலவிட்டவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்களை கொண்டுதான் அல்லாஹ் எனக்கு குழந்தையையும் கொடுத்தான், வேறு பெண்ணை கொண்டு கொடுக்கவில்லை அவர்கள் இருக்கும் வரையிலும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனைவியிடத்திலே இன்னொரு மனைவியை குறித்து அல்லாஹ் எதை பாக்கியமாக கொடுத்தானோ அந்த மனைவியை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் அல்லாஹ் தனக்கு அளித்த பாக்கியங்களை புரிந்து கொள்ள வேண்டும், அதை நினைத்து பார்க்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் அரியணையில் அரசராக அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். தாய், தந்தை, சகோதரர்கள் எல்லோரும் அரசருக்கு கண்ணியம் செலுத்தக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் அல்லாஹ் அல் குர்ஆனில் அப்படியே பதிவு செய்திருக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், யா அபத்தி ஹாதா தஅவீலு ருயாய மின் கப்லி கத் ஜஅலஹா ரப்பி ஹக்கா. என் தந்தையே, நான் சிறு வயதில் கண்ட கனவை இதோ என் ரப்பு நிஜமாக ஆக்கிவிட்டான், உண்மைப்படுத்தி விட்டான், அதை அவன் நிறைவேற்றி விட்டான். வகத் அஹஸன பீன சிஜ்னி வஜாஅ பிக்கும் மினல் பதுவி மின் பஅதி அன் நஸக ஷைத்தான் பைனி வ பைன இஹ்வதி. அவன் இவனுக்கு பேருபகாரம் செய்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாஹ்வை குறித்து, அவன் இவனுக்கு பேருபகாரம் செய்தான். சிறைப்பட்டிருந்த என்னை சிறையிலிருந்து அல்லாஹ் வெளியாக்கினான். எனக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் ஷைத்தான் ஏற்படுத்திய நிலையில் இருந்து அல்லாஹ் மாற்றத்தை கொடுத்தான். என்னுடைய பெற்றோர்களை என் பக்கம் அவன் சேர்த்து வைத்தான். என் ரப்பு எனக்கு பேருபகாரம் செய்தான் என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இவைகளெல்லாம் நமக்கான அழகான பாடங்களை சொல்லித் தருகிறது. பாக்கியங்கள், நியமத்துக்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதை பெறுகின்ற நேரத்தில் இது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய நியமத்து என்பதை நாம் முதலில் புரிய வேண்டும். அந்த நியமத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நியமத்தை குறித்து நாம் மற்றவர்களிடத்திலே பேச வேண்டும், பணிவாக இருக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்றாங்க, யா அல்லாஹ், எவ்வளவு பெரிய நியாமத்துக்களை எனக்கு நீ கொடுத்திருக்கிறாய், பாக்கியங்கள், இவ்வளவு நியாமத்திற்கும் என்னால் எப்படி நன்றி செலுத்த முடியும்? அல்லாஹ் கொடுப்பதற்கு நம்மால் நன்றி செலுத்த முடியுமா? ஏதாவது ஒரு விஷயத்திற்கு இதை செலுத்திவிட முடியுமா? முடியவே முடியாது. ஒரு பார்வைக்காக நன்றி செலுத்திவிட முடியுமா? ஒரு செவிக்காக வேண்டி நம்மால் நன்றி செலுத்திவிட முடியுமா? சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தானே அதற்காக நன்றி செலுத்திவிட முடியுமா? எதற்காக வேண்டி நம்மால் நன்றி செலுத்தி பூரணமாக நன்றி செலுத்திவிட முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ இவ்வளவு பெரிய பாக்கியங்களை கொடுத்திருக்கிற, என்னால் எப்படி இவைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்த முடியும் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், மூசாவே, இப்பொழுதே நீ நன்றி செலுத்தி விட்டீர், இப்பொழுதே நீ நன்றி செலுத்தி விட்டீர், நான் கொடுத்த பாக்கியங்கள் அனைத்திற்கும் நன்றி செலுத்தி விட்டீர். எப்படி என்னால் முடியும் என்று நீ எப்பொழுது நினைத்தாயோ, நீ எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தாய், இதற்கெல்லாம் எப்படி நான் நன்றி செலுத்த முடியும் என்று எப்பொழுது நீ எண்ணினீரோ அப்பொழுதே நீ முழுமையாக நன்றி செலுத்தி விட்டீர் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னதாக வரலாறுகளில் எழுதுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, நியாமத்துக்களை நாம் பெறுகின்ற பொழுது பணிவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். வரலாற்றில் ஒரு நிகழ்வு, அபிசீனியாவுடைய மன்னர் நஜ்ஜாஷி அவர்களிடத்தில் ஜாஃபர் பின் அபு தாலிப் அவர்கள் அவர்களோடு சேர்ந்த சில முஸ்லிம்கள் இருந்தார்கள். அவர்களுடைய உதவியில் ஒரு நேரத்தில் மன்னர் நஜ்ஜாஷி அவர்களை அழைத்தார். அழைத்து அரசரை பார்க்கிறார்கள். அரசர் சாதாரணமான பழைய ஆடைகளை அணிந்து கொண்டு மணல் தரையில் அமர்ந்திருக்கிறார். அரசருடைய நிலைக்கு அவர் அணியக்கூடிய ஆடைக்கு மாற்றமானது, அவர் அமரக்கூடிய இடத்திற்கு மாற்றமான ஒரு இடம் அது. அரியணையில் அழகான வர்ணிக்கப்பட்ட அலங்காரமாக இருக்கக்கூடிய அரியணையில் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய அரசர் சாதாரணமான மணல் தரையில் அமர்ந்திருக்கிறார். அவர் அணியக்கூடிய பட்டாடைகள் விலை உயர்ந்தது, அவைகளையெல்லாம் களைந்துவிட்டு சாதாரணமான ஆடையில் அணிந்திருக்கிறார். இதை பார்த்த பொழுது ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்களுக்கும் அவர்களோடு இருப்பவர்களுக்கும் ஆச்சரியமாக போனது. அரசர் இது என்ன நிலைக்கு மாற்றமாக இருக்கிறார்? அரசர் சொன்னார், என்னுடைய உளவாளி ஒருவர் வந்து சொன்னார், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய தூதருக்கு பத்ருடைய யுத்த களத்தில் வெற்றியை அல்லாஹ் வழங்கிவிட்டான். இன்னென்ன எதிரிகளை அல்லாஹ் அந்த பத்ரிலே அழித்து விட்டான், தனது ரசூலுக்கு அல்லாஹ் வெற்றியை அளித்தான் என்கின்ற தகவலை என்னுடைய உளவாளி ஒருவர் எனக்கு சொன்னார். அதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அது சரி, அதற்காக வேண்டி நீங்கள் ஏன் இப்படி அமர்ந்திருக்கிறீர்கள்? சாதாரணமான உடையில் மணல் தரையில் அப்படி அமர்ந்திருக்கிறீர்கள், என்ன காரணம்? நஜ்ஜாஷி சொல்கிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கி வேதத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒரு பாக்கியத்தை கொடுத்தால் அந்த பாக்கியத்தை அந்த அடியான் பணிவை கொண்டு நினைத்து பார்க்கட்டும். பணிவை வெளிப்படுத்துவதன் மூலமாக தனக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்கியத்தை இந்த அடியான் எண்ணி பார்க்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால் அவனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவன் அளித்த பாதுகாப்பை வெற்றியை நினைத்து நான் பணிவோடு இந்த இடத்தில் அல்லாஹுவை நினைவு கூறுகிறேன் என்றார் நஜ்ஜாஷி மன்னர். அப்ப பாக்கியங்கள் பெறுகின்ற பொழுது எந்த இடத்திலும் பெருமை என்பது வந்து விடக்கூடாது. அல்லாஹ் எனக்குத்தானே இப்படி கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடக்கூடாது. அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறானே, நான் எப்படி நன்றி செலுத்துவேன் என்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எண்ணியது போல எண்ணம் வர வேண்டும். பணிவு என்பது வெளிப்பட வேண்டும். பாக்கியங்கள் கிடைக்கின்ற பொழுது பணிவு வெளிப்பட வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். லயின் ஷக்கரத்தும் லஅஸீதன்னக்கும் அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் அதிகப்படுத்துவேன். வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத், நீங்கள் நிராகரித்தால் என்னுடைய வேதனை கடுமையானது என்று அல்லாஹ் அருள்முறை குர்ஆனிலே எச்சரிக்கிறார். அருமையானவர்களே, அதுபோல அல்லாஹ்வுடைய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் சில இடங்களில் தேவைப்படக்கூடிய இடங்களில் அவைகளை நாம் வெளிப்படுத்தி சொல்லலாம். அல்லாஹ்வுடைய அருளை நாம் வெளிப்படுத்தி சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தஹத்துஃபு பினிஅமத்தில்லாஹி ஷுக்ருன். அல்லாஹ் தனக்கு கொடுத்த பாக்கியங்களை குறித்து பேசுவது என்பது அது நன்றி செலுத்துவது. வத்தர்குஹா குஃப்ருன், அப்படி பேசாமல் விட்டு விடுவது. அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத கூட ஒரு சந்தர்ப்பத்தில் ஒருவர் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாம மறைக்கிறார் அப்படின்னு சொன்னா குஃப்ருன், இது பாவம் என்கிறார்கள், நிராகரிப்பு என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வாழ்க்கை வரலாற்று நம்ம பார்க்கிற ஒரு செய்தி, சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு நபியினுடைய சிறப்பை குறித்து பேசுகின்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க. வந்தவர்கள் சொன்னார்கள், அலா வ அன ஹபீபுல்லாஹ் வலா ஃபஹ்ர, அறிந்து கொள்ளுங்கள், நான் அல்லாஹ்வுடைய ஹபீபாக இருக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் கலீமுல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லா என்று சஹாபாக்கள் தோழர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய அந்த இடத்தில் வந்து நின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பேச்சை முடித்துக் கொண்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள், அன அலா வ அன ஹபீபுல்லாஹ் வலா ஃபஹ்ர, அறிந்து கொள்ளுங்கள், நான் அல்லாஹ்வுடைய ஹபீப், இதில் எனக்கு பெருமை இல்லை. வான ஹாமில் லிவாவுல் ஹம்து யௌமல் கியாமா வலா ஃபஹ்ர, லிவாவுல் ஹம்து புகழுக்குரிய கொடியை கியாமத்து நாளில் நான் தான் பிடித்திருப்பேன், இதில் எனக்கு பெருமை இல்லை. என்னுடைய பரிந்துரை என்னுடைய பரிந்துரை தான் முதலாவது, என்னுடைய பரிந்துரை தான் முதலாவதாக ஏற்றுக்கொள்ளப்படும், இதில் எனக்கு பெருமை இல்லை. சொர்க்கத்தினுடைய கதவை முதலில் நான் தான் தட்டுவேன், அல்லாஹ் எனக்காக அதை திறப்பான், என்னோடு ஏழை முஃமின்களும் உள்ளே வருவார்கள், இதில் எனக்கு பெருமை இல்லை என்கிறார்கள் என்கிறான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, தெளிவாக ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ஒவ்வொரு பாக்கியங்களையும் இது இறைவன் புறத்திலிருந்து வந்தது என்பதை முதலாவது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து அவன் கொடுத்த நியாமத்துக்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்ப்பதோடு மட்டுமல்ல, அந்த வாக்கியங்கள் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய நேரங்களில் நாம் பணிவை கொண்டு அதை வெளிப்படுத்த வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சில நேரங்களில் அந்த நியாமத்துக்களை பேச வேண்டிய நிலை நேரம் என்று வருகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் அல்லாஹ் எனக்கு என்னென்ன பாக்கியங்களை கொடுத்தான் என்பதையும் நாம் நிறைவாக பேச வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் அருள்மறை குர்ஆனின் வாயிலாகவும் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழியின் மூலமாகவும் எந்த வாழ்வை வாழ வேண்டும் என்று நமக்கு ஏவியிருக்கிறானோ அந்த வாழ்க்கையை நிறைவாக வாழ்ந்து அவனுடைய அருளை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக பெற்று வாழ்வதற்குரிய உயர்ந்த பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.